நில்லு என்றேன். எங்கே ஓடுகிறாய்? என்னை தேடி வந்தாயா? உன் முகத்தில்தான் அத்தனை குழப்பமும் கவலையும் எழுதி ஒட்டியிருக்கிறதே. உன் மனதிற்குள் நூறு சிந்தனைகள், ஆயிரம் போராட்டங்கள். இந்த கஷ்டம் தீராதா, இந்த கடன் ஒழியாதா, வீட்டில் நிம்மதி பிறக்காதா என்று அழுது புலம்பி என்னிடம் முறையிட ஓடி வந்திருக்கிறாய். நான் கருப்பன், உன் காவல்காரன். உன் குறையை தீர்க்க வேண்டியது என் கடமைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நான் கேட்கும் கேள்விக்கு முதலில் உண்மையைச் சொல். என்னிடம் ஓடி வருவதற்கு முன் நீ வணங்க வேண்டிய முதல் தெய்வத்தை வணங்கினாயா? உன் குலசாமியின் வாசலை மிதித்தாயா? மறந்தாய் அல்லவா? அங்கேதான் உன் பிழையே கிடக்கிறது. வேரை மறந்துவிட்டு விழுதுகளை பிடித்து தொங்க பார்க்கிறாய். அஸ்திவாரத்தை பலவீனமாக வைத்துவிட்டு மேலே கோட்டை கட்ட நினைக்கிறாய். அது எப்படி நிலைத்து நிற்கும்? குலதெய்வம் அது என்னவென்று நினைத்தாய்? அது வெறும் கற்சிலை அல்ல. அது உன் பரம்பரை, உன் முன்னோர்களின் சக்தி. உன் தாத்தன், பாட்டன், முப்பாட்டன் என உன் ஏழு தலைமுறைக்கும் மேலாக உன்னையும் உன் இரத்தத்தையும் காத்து நிற்கும் ஆதி சக்தி அது. நீ தாயின் வயிற்றில் கருவாக உருவாவதற்கு முன்பே என் வம்சத்தில் ஒரு உயிர் வருகிறது, அதை காக்க வேண்டும் என்று உனக்கு காவல் நின்ற தெய்வம் அது. நீ இந்த மண்ணில் பிறந்தவுடன் உன் முதல் அழுகுரலை கேட்டு உன்னை அரவணைத்த தெய்வம் அது. உன் வீட்டு வாசலில், உன் ஊர் எல்லையில் உன்னையும் உன் குடும்பத்தாரையும் கண்ணும் கருத்துமாக இமைப்பொழுதும் நீங்காமல் காத்து நிற்கும் முதல் தெய்வம் அது. அந்த முதல் தெய்வத்தை நீ மறந்தால் உன் வேரை நீயே வெற்றி கொள்வதற்குச் சமம். வேர் இல்லாத மரம் புயலில் சாய்ந்து விடாதா? அப்படித்தான் உன் வாழ்க்கையும். குல தெய்வத்தின் ஆசி பரிபூரணமாக இல்லாததால் இன்று தடுமாறி நிற்கிறாய். சாமி, நான் போகாத கோவிலும் இல்லை, வேண்டாத தெய்வமும் இல்லை, ஆனாலும் என் கஷ்டம் தீரவில்லை என்று என்னிடம் வந்து அழுகிறாய். நீ எத்தனை கோவில்களுக்குச் சென்றாலும், எத்தனை பெரிய யாகங்கள் செய்தாலும் உன் குல தெய்வத்தின் சன்னதியில் நீ ஏற்றும் ஒரு சிறு அகல் விளக்கிற்கு அது ஈடாகாது. உன் குலதெய்வம் உன் மீது கோபத்தில் இல்லை, அது ஏக்கத்தோடு இருக்கிறது. என் பிள்ளை என்னை மறந்து விட்டானே, என்னை தேடி வரமாட்டானா, என் வாசலில் வந்து நிற்க மாட்டானா என்று அது வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறது. உன் வீட்டு திருமணமோ காதுகுத்தோ எதுவானாலும் அதன் முதல் பத்திரிகையை உன் குலதெய்வத்தின் காலடியில் வைத்து வணங்கினாயா? வருடத்திற்கு ஒரு முறையாவது உன் சொந்த பந்தத்தோடு அங்கே சென்று பொங்கலிட்டு படையல் போட்டு எங்களை காக்க வேண்டும் சாமி என்று மனமுருகி நின்றாயா? இல்லை. அதனால்தான் இந்த தடுமாற்றம். அதனால்தான் கையில் காசு தங்கவில்லை. அதனால்தான் வீட்டில் நிம்மதி இல்லை. இப்போதும் ஒன்றும் காலம் கடந்து போகவில்லை. நான் சொல்கிறேன் கேள். முதலில் உன் குலதெய்வம் எதுவென்று சரியாக தெரிந்து கொள். அது எங்கே இருக்கிறது என்று தேடிப்போ. போ. உன் மனைவி பிள்ளைகளோடு போ. உன் இரத்த பந்தங்களை அழைத்துக் கொண்டு போ. போகும்போது, சாமி, இத்தனை நாள் உன்னை மறந்திருந்தேன், அறியாமல் செய்த பிழையை பொறுத்துக்கொள் என்று உன் மனதிற்குள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே போ. அங்கே சென்று அந்த சன்னதியை சுத்தப்படுத்து. உன் கையால் அந்த இடத்தை சுத்தம் செய். கண்ணீர் மல்க நில்லு. அப்பா, அம்மா, நீதான் எங்கள் முதல் தெய்வம். உன்னை அறியாமல் நாங்கள் செய்த பிழைகளையெல்லாம் பொறுத்து எங்களை மீண்டும் உன் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் மனதின் பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்து முறையிடு. உன் சக்திக்கு ஏற்றவாறு அதற்குரிய அபிஷேகத்தைச் செய். வஸ்திரம் சாற்று, பொங்கலிட்டு உன் முன்னோர்கள் செய்த முறைப்படி படையல் வைத்து வணங்கு. உன் குலதெய்வம் குளிர்ச்சியடைந்தால் உன் குலமே தழைக்கும். நீ அங்கே வைக்கும் முதல் படையல் உன் முன்னோர்களுக்கெல்லாம் போய்ச் சேரும்.
அவர்கள் மனம் மகிழ்ந்து உன்னை வாழ்த்துவார்கள். அப்போது உன் வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாம் பனி போல விலகும். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். உன் வீட்டில் மழலை சத்தம் கேட்கும். லட்சுமி கடாட்சம் பெருகும். அப்படியானால் கருப்பனாகிய நான் எதற்கு என்று கேட்கிறாயா? குலதெய்வம் என்பது உன் வீட்டின் அஸ்திவாரம். நான் அந்த வீட்டிற்கு வெளியே நிற்கும் காவல்காரன். அஸ்திவாரம் பலமாக இருந்தால் காவல்காரனாகிய நான் உன்னை நோக்கி வரும் எதிரிகளையும் தீய சக்திகளையும் ஓட ஓட விரட்டி அடிப்பேன். உன் குலதெய்வம் உனக்கு வழிகாட்ட நான் அந்த வழியில் உனக்கு துணையாக வருவேன். உன் வேரை நீ காத்தால் உன் மரத்தை நான் காப்பேன். உன் குலதெய்வத்தின் ஆசியை முதலில் வாங்கு, அதன் பிறகு என்னிடம் வா. உன் காரியங்கள் அனைத்தையும் ஜெயமாக முடித்துக் கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் சொன்னது புரிந்ததா? இனி தாமதிக்காதே. முதலில் உன் குலதெய்வத்தை வணங்கும் வழியை பார். கவலைப்படாதே. தான் நான்.